கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவரை எல்லாரும் சேர்ந்து துதிக்கலாமா? ஆயிரம் ஆயிரம் பாடல்களா அதிசய தேவனை துதித்திடுவோம். ஆனந்த கீதம் பாடிடுவோம், நாம் ஆனந்த கீதம் பாடிடுவோம். ஆயிரம் ஆயிரம் பாடல்களா நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் வணங்கிடுவே. நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் வணங்கிடுவே. ஆயிரம் ஆயிரம் பாடல்களா வானதூதர் சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, வானமகிமை விட்டு மானிடராய் வந்தவரே, வானதூதர் சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, வானமகிமை விட்டு மானிடராய் வந்தவரே, வானிலும் பூவிலும் என் ஆசை நீரே, வாழ்த்தி என்றும் திருநாமம் துதித்திடுவே. வானிலும் பூவிலும் என் ஆசை நீரே, வாழ்த்தி என்றும் திருநாமம் துதித்திடுவே. நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். வல்லவர் இயேசு நல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் வணங்கிடுவே. நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் வணங்கிடுவே. ஆயிரம் ஆயிரம் பாடல்களா ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவர் செய்த நல்ல கிருபைக்காக நன்றி. ஆண்டவர் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செஞ்சுருக்கீங்க. அதிசயங்கள் ஏராளம் செய்திருக்கிறீங்க. நீங்கள் செஞ்ச அற்புத அதிசயங்களுக்கு அளவே இல்லைப்பா. ஆராய்ந்து முடியாத அற்புதங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய அதிசய செயல்களை நினைத்து கர்த்தரை துதிக்கிறோம். கரங்களில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆண்டவர் ஒரு மனுஷன் மேலே அல்லது ஒரு சந்ததியின் மேலே எவ்வளவு காலம் தயவும் இரக்கமுமாய் இருப்பார் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் கவனியுங்கள். தம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய கற்பனை கை கொள்ளுகிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். பாருங்கள், நம்ம ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழியில் நடப்பதற்கு நம்ம தீர்மானம் எடுத்துட்டோம்னா, அந்த தீர்மானத்தில் நம்ம நிலைத்து நிற்போம் என்றால் தேவனுடைய இரக்கமும் தேவனுடைய தயவும் 1000 தலைமுறை வரைக்கும் நம்மளை தொடரும் என்று வேதம் நமக்கு சொல்கிறார். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் யாருன்னா, வேத புஸ்தகத்தில் ஆபிரகாமை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆபிரகாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போ என்று ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னபோது ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவன் பயணப்பட்டு அந்த கானான் தேசத்தில் வந்து குடியிருந்து தொடர்ந்து கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி அவரை ஆராதித்து அவரையே தன்னுடைய வாழ்க்கையின் தெய்வமாக முழு இருதயத்தோடு அவன் சேவித்ததுனால கர்த்தர் அந்த ஆபிரகாமின் சந்ததிக்கு இன்றைக்கு வரைக்கும் இரக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆயிரம் அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக அந்த ஆபிரகாமின் சந்ததி இன்றைக்கு வரைக்கும் பூமியில் சிறந்தவர்களாக இருக்கிறாங்க. இஸ்ரேலை குறித்து உங்களுக்கு தெரியும். அந்த இஸ்ரேல் தேசம் உலகத்துக்கே இன்றைக்கு பலவிதமான ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதத்தில் இந்த இஸ்ரேலுடைய செயல்கள் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இஸ்ரேலுடைய விளையக்கூடிய பொருட்கள் எல்லாமே உலகத்தில் முதல் தரமான பொருட்கள் இஸ்ரேலில் விளையக்கூடிய பொருட்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு அந்த தேசம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எவ்வளோ பெரிய பெரிய நாடுகள் இருந்தாலும் இஸ்ரேலுடைய உளவுத்துறை எல்லா நாடுகளுடைய உளவுத்துறையை விட சிறப்பானது என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இப்படி அந்த இஸ்ரவேல் தேசம் யூத இன மக்கள் மேலே 1000 தலைமுறை வரைக்கும் தேவன் இரக்கம் பாராட்டுவார். பாருங்கள், இந்த இஸ்ரேல் ஜனங்கள் பல சூழ்நிலைகளில் பாவம் செய்து தேவனை விட்டு தூரமாய் போய் அவங்க அழிஞ்சு போய் ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வந்த போதும் கூட திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்து அவர் திரும்ப திரும்ப அவங்கள உயர்ப்பிப்பார். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த பிறகு அந்த யூத இன மக்கள் இயேசுவை மேசியா என்று அறியாமல் அவரை சிலுவையில் அறைஞ்சதுனால உலகமெல்லாம் சிதறி போனாங்க. 2000 வருஷமாக அந்த ஜனங்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் சிதறடிக்கப்பட்டு போன மக்கள் 1947வது வருஷத்தில் ஒன்று கூடி எருசலேமில் வந்து தன்னுடைய சொந்த நாட்டில் அவங்க அமர்த்தப்பட்டு 1947வது வருஷம் அந்த இஸ்ரேல் நாடு உருவாகி 49ல் சொந்த நாடு இஸ்ரேல் என்று அறிவிக்கப்பட்டு உலகமெல்லாம் இன்றைக்கு வியக்கத்தக்க விதத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி அந்த நாட்டுக்கு உண்டாயிருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனுஷன் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அவங்க மேலே இரக்கமும் தயவையும் உடன்படிக்கை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதற்காக இஸ்ரேலில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த ஆபிரகாமின் நிமித்தம் கர்த்தர் அந்த தேசத்துக்கு இன்றைக்கு வரைக்கும் இரக்கம் பாராட்டி கொண்டே இருக்கிறார். என்னுடைய வார்த்தையை, இந்த வசனத்தை கவனித்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து தேவனுடைய வழியில் நடந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்க நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தீர்மானிச்சா நம்முடைய சந்ததிகளையும் தேவன் ஆயிரக்கணக்கான ஆண்டு வரைக்கும் இந்த உலகம் ஒருவேளை ஆண்டுடைய வருகை தாமதிக்குமானால் உங்கள் சந்ததிகள் சந்ததிகள் சந்ததியாக 1000 தலைமுறை வரைக்கும் உங்கள் சந்ததிகள் மேலே கர்த்தருடைய இரக்கத்தை தேவன் கட்டளையிடுவார். எனவே இன்றைக்கு நம்ம தேவனுக்கு பயந்து வாழ்வது ரொம்ப அவசியமானது. நம்முடைய எதிர்கால சந்ததிகளின் ஆசீர்வாதத்திற்காக அவருடைய வழியிலே நடந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நம்ம நடக்கும்போது நம்ம சந்ததிகள் பூமியிலே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதிலே 14வது வசனம் சொல்லுகிறது, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. பார்த்தீங்களா, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று அவருக்கு கீழ்ப்படுகிற மக்களை பார்த்து சொல்கிறார். இன்றைக்கு இது உண்மையாகவே இருக்கிறது. நீங்களும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். உங்கள் சந்ததிகள் மேலே தேவன் தம்முடைய தயவையும் இரக்கத்தையும் அன்பையும் வைத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு கீழ்ப்படியவும் உமக்கு பயந்து உம்முடைய வழியிலே நடக்கவும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் உங்களுடைய கற்பனைகளை விட்டு வலது இடதுபுறம் சாயாதபடி உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு சேவித்து பின்பற்ற எங்கள் தேவன் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டுவீராக என்று செபிக்கிறோம். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.